வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினேழு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கும் மழை பொழிவு, இதுல ஆலங்கட்டி மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பொள்ளாச்சி மேற்கு அப்பாஜி கவுண்டர்பதி சுற்று வட்டார பகுதி ஐஸ் கட்டி மழை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில இடிமழை நம்ம சொல்லியிருந்தபடி நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகத்துல ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் வின்ஸ்வர்த் எஸ்டேட் மற்றும் இதெல்லாம் தலா ரெண்டு சென்டிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், சாத்தான்குளம் ஏஆர்ஜி எல்லாம் தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வேலூர் அதிகபட்சமாக வேலூர்ல முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் தான். முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். ஆனா வெயில பார்த்தா அப்படியே இருக்கு, வாட்டுது. காரணம் என்ன? காற்றோட ஓட்டம் இல்லை, மரங்கள் குறைவு, ஆக்சிஜன் பற்றாக்குறை, இதனால மிக கோரமாக இருக்கு. எங்க மரம் இல்லையோ அங்க அதிகமான வெயில் இருப்பது போல் உணரும் உணர முடியும். அதனாலதான் இன்னைக்கு அதிகமா தெரிஞ்சிருக்கும். ஆனால் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் தான் அதிகபட்சமா வேலூர். குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தில் இருபத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு நேற்றுக்கு இரவு, நேற்று இரவு இரண்டரை மணி மூன்று மணிக்கு இருபத்தி ஒன்னு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், கொஞ்சம் கூடியிருக்கும் ஒன்றரை டிகிரி. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் வழக்கமான கொஞ்சம் உயர்ந்த வெப்பநிலையே இருந்துச்சு. ஓரிடங்களில் அதிகபட்சமா மூணுல இருந்து அஞ்சு டிகிரி வரைக்கும் குறைந்தே இருந்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல எல்லாம் வழக்கத்தை விட குறைந்தா இருக்கு. ஆனா உணர்வு வெப்பம் அதிகமா இருக்கு பாருங்க. வெப்பம் குறைந்திருக்குன்னு நம்ம உணர்வு கணக்கீட்டுல வருது, ஆனா உணரும் வெப்பம் அதிகமா இருக்கு. காரணம் என்ன? மரங்கள் குறைந்ததும் ஆக்சிஜன் பற்றாக்குறையும் காற்றின் ஓட்டம் இல்லாத காரணத்தினால இந்த வெப்பம் உயர்வு. அடுத்தபடியா அதே போல அதிகபட்ச வெப்பநிலை ஒரு இடங்கள்ல இயல்பிலிருந்து ரெண்டு புள்ளி மூணு குறைவா தான் இருந்துச்சு. வட தமிழ்நாட்டுல சமவெளி பகுதிகளில் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஏழும், பிற பகுதிகளில் முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழும் இருந்துச்சு. புது கரை கடலோர பகுதிகளில் டெல்டாவெல்லாம் முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் தான் இருந்தது காரைக்கால்லாம். ஆகவே முப்பத்தஞ்சுக்குள்ளதான் கடலோரத்துல இருக்கு. இப்போ வெப்பம் இப்படி இருக்க மழை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல கனமழைங்க. ஆலங்கட்டி மழை, பொள்ளாச்சி மேற்கு, அப்பாஜி கொண்டர்மதி, நெகமம், இங்க இடைப்பட்ட பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. இதுல ஆர்வேலூர் முக்கோணத்திற்கு தெற்கே நல்ல மழை இருக்கு, பெய்தது. பல இடங்கள்ல மழை, அது இன்னும் முழுமையான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. நிறைய இடங்கள்ல மழை இன்றைக்கு பொழிந்தது மேற்கு தொடர்ச்சி மலையில. இப்போ இந்த முன்னிரவுல எங்க வாய்ப்பு இருக்குன்னா திண்டுக்கல், கரூர், நாமக்கல் மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கா ஒரு சில இடங்கள்ல. திண்டுக்கல், கரூர், நாமக்கல் எல்லாம். ஆனா இது மழை பெய்யும்னு எதிர்பார்க்க கூடாது, ஏமாற்றம் வந்துடும். இது வெப்பச்சலன இடிமழை, ஏதாவது ஒரு இடத்துல தான் பெய்யும். எதிர்பார்க்கிறேன் ஓரிரு இடங்கள்ல பெய்யலாம். நாம் திண்டுக்கல், கரூர், நாமக்கல் இந்த இடைப்பட்ட கரூரை மையமாக வச்சு இருக்கலாம், புரியுதுங்களா? இருக்கலாம். அடுத்தபடியா நாளை, அதாவது பதினெட்டாம் தேதி, அடுத்த நாள் பத்தொன்பது, இருபது இந்த நாட்கள்ல இதே மாதிரி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை முதல் நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும், லேசா இடிமழை. ஆலங்கட்டி மழை எப்படின்னா, நீண்ட காலமா மழை இல்லைன்னா அதிகமா வெப்பம் அடைஞ்சதுன்னா, வெப்பம் அதிகமானுச்சுன்னா காற்று குவிதல் அதிகமா இருக்கும் இடத்துல அதிக அழுத்தத்துல மேகம் உற்பத்தி ஆகி அதிக அழுத்தத்தினால காற்று குளிர்ந்து ஐஸ் கட்டியா மாறிடும். அதிக அழுத்துக்கு அதிக அழுத்தத்துக்கு உட்பட்ட காற்று என்ன ஆகும்? ஐஸ் கட்டியா மாறிடும். ஐஸ் கட்டி. அதனால உடனடியாக க கடற்காற்று கிழக்கிற மேற்கிருந்து அரபிக்கடல் பகுதியிலிருந்து கடற்காற்று வீசும்போது என்ன ஆகும்னா வேகமாக அது கரைந்து உருகி கொட்டிடும். ஆலங்கட்டி மழையா அதிக ப்ரெஷர்ல ஐஸ் ஆகும். காற்று பட்டதும் குளிர்ந்த காற்று பட்டதும் திடீரென்று அது கரைந்து கொட்டிடும். இதே தான் ஐஸ் கட்டி மழை. இது அப்பாச்சி கொண்டன்பதி மற்றும் பல இடங்கள்ல மழை இருந்தது. இருபதாம் தேதி வரைக்கும் இதே வானிலை. இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது உள் மாவட்டங்களுக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் கடலோரம் டெல்டாவிற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் குறைவான பரப்பு தான். மழையை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஆனால் அறுவடை விவசாயிகள் மற்றும் விதைப்பு விவசாயிகள் லேசான மிதமான மழை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் தெரிகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். லேசான மிதமான மழை ஒதுக்குதல் இருக்கும், ஒரு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இதுல இருபத்தி ஆறுக்கு மேல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னுல கண்டிப்பா மிதமான மழை பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும் மாத இறுதி நாட்கள்ல. ஆனா அதுவும் கடந்த வாரம் பெய்தது போல பெரிதாக கொட்டி கனமழையாகி பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. எல்லா மழையும் இந்த மார்ச்சில் இருக்கிறது மிரட்டல், உருட்டல், இடிமழை, குறைந்த பரப்பில் ஒதுக்குதல் கூடுதலாக இப்படி வரக்கூடிய மார்ச் இப்போ பெய்து கொண்டிருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிக்கும் படிப்படியாக மத்திய மாவட்டங்கள், அதற்கு பிறகு கடலோரத்திற்கும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் வரும். மாத இறுதியில் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னுல கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் அப்படியே பெய்தாலும் அது மிதமானது முதல் சற்று கனமழை தான், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும்.
நேற்றைக்கு பந்தலூரில் ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருப்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படி பெய்யும் இடத்துல அதிகமாக இருக்கும், அருகிலே ஒதுக்கும். இதில் பாருங்க, ஊட்டி கணக்கில் வரல, ஊட்டியே வரல, பந்தலூர் இருக்கு, கொடநாடு கோத்தகிரி அதெல்லாம் இல்லை. ஆனால் பல இடங்கள்ல மழை பொழிந்திருக்கு. ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும், மழையும் இருக்கும். ஆனால் கடந்த மா வாரத்தில் பெய்த இதில் பதினைஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டருக்குலாம் வாய்ப்பில்லை. அது ஏப்ரல்ல இருக்கு. ஏப்ரல் மாதம் பத்து தேதிக்கு மேலே கொஞ்சம் கனமழை இருக்கு. ஏப்ரல் முதல் வாரத்திலையும் மழை இருக்கு. எல்லாமே இந்த அளவான மழை, லேசான மழை, ஒதுக்குதல் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஒதுக்குதலுடன் கூடிய மழை, மழைப்பொழிவு குறைந்த பரப்பில் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து இருக்கும். அதுக்கு தான் சொன்ன பந்தலூர்ல ஐந்து சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அந்த மாவட்டத்திலேயே பல இடங்களே ஒதுக்கி இருக்கு. இப்படித்தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய இருபத்தி நா இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கடலோரமும் வேட்டும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் அது கொஞ்சம் மழை பரப்பில் கூடும். ஆனால் அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூணு நாள்லையும் இருக்கும், அதையும் ஒதுக்குதல் இருக்கும். நிறைய இடங்களை ஒதுக்கும். ஆனால் நீங்கள் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும். எந்த அதாவது அறுவடை மற்றும் இதர பணிகளுக்கு வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். ஏப்ரல் பத்து தேதியிலிருந்து வரக்கூடிய மழை மே பதினைந்து வரைக்கும் உள்ள முப்பத்தைந்து நாட்களில் மூன்று சிஸ்டம் தெரியுது. இந்த மூன்று சிஸ்டத்தில் ரெண்டு சிஸ்டம் ஸ்ட்ராங், ஒரு சாதாரண சிஸ்டம். ஸ்ட்ராங்னா மழை தரக்கூடியது. அது பெரும்பாலும் சித்திரை முற்பகுதியில் ஒன்றும், அதாவது ஏப்ரல் பிற்பகுதியில் ஒன்றும், மே முற்பகுதியில் ஒன்றுமாக இருக்கிறது வலுவான நிகழ்வு. மேலும் ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வாக இருக்கும். வெயிலும் இருக்கும், வெயில் கடுமையாக இருக்கும். ஆனால் மழை இடையிடையே வரும். அதாவது ஒரு மாதத்தில் முப்பத்தைந்து நாள் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் பங்குனியில் ஒரு அஞ்சு நாள், சித்திரையில் ஒரு முப்பது நாள், முப்பத்தஞ்சு நாள் மொத்தம். இதில் ஒவ்வொரு மூன்று நிகழ்வு சொல்லியிருக்கோம். நிகழ்வுக்கு மூன்று நாள் மழை இருக்கும். அப்போ ஒன்பது நாள் போயிட்டுங்களா? அப்போ பாக்கி நாள்லாம் வெயில் தான். இதில் அந்த மழையோட நாள் இருக்குல்ல மூணு நாள், அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் பின்னாடி நாள் வெப்பம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் அது நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது, வந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கே வெப்பம் மிகுந்து காணப்படும். அது நிகழ்வு தொலைவில் இருந்தால் வெப்பம் நெருங்கி வர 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 வெப்பம் தனியும், வந்து விட்டால் மழை, விலகி போக போக வெப்பம் போடும், ரொம்ப தூரம் போயிட்டால் வெயில் அதிகமாயிடும். இதே தாங்க ஏப்ரல் வானிலை, மே வானிலை. மே பதினஞ்சுக்கு மேலே மழை கொஞ்சம் தீவிரம் குறையும், வெயில் அதிகரிக்கும் மே பதினஞ்சுக்கு மேலே. காரணம் ஒடிசா பக்கம் போயிடும் சிஸ்டம். அதனால கொஞ்சம் மே இறுதி வாரம்லாம் க கடும் வெயில் இருக்கும். இந்த வெயிலோடு சேர்ந்து ஒரு காற்று சுழற்சி வந்து மாத இறுதி நாட்களில் மே முப்பத்தி ஒன்றுலேயே தென்மேற்கு பருவமழையை தொடங்கிவிடும். இதுதான் ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.